10 வருஷத்துக்கு முன்னே வேலைக்கு போயிருக்கேன். என்ன விஷயம்னா, இப்போ உங்களை மாதிரி தான் இந்த கொஸ்டின் பேப்பரில் தேர்வு எழுதுறோம் இல்லையா, ஓஎம்ஆர்ல நமக்கு என்ன டைம் ஓடிடும் அப்படிங்கிறதுல நான் எனக்கு ஒரு ஸ்டைல் வச்சுட்டேன். முதல் ஒரு 50 கொஸ்டின் படிக்கிறது. அந்த கால் சுத்தம் தெரியாம நம்ம கண்ணுக்கு மட்டும் தெரியுற மாதிரி ஏ புள்ளியோ பி புள்ளியோ சி புள்ளியோ டி புள்ளியோ புள்ளி வைக்கிறது. தெரியக்கூடாது, டிக் அடிக்கக்கூடாது, வட்டம் போடக்கூடாது, நமக்கு மட்டும் தெரியுற மாதிரி. அப்புறம் அந்த கடை கடன்னு அந்த 50 என்ன பண்றது, அப்படியே நம்பரை பார்த்து பார்த்து கையை தள்ளிட்டு போய் ஏவா பிஎஸ்சி அடியான்னு போட்டுறது. இப்படி எல்லாம் குறிச்சு வச்சதுல ஒரு 20 கொஸ்டினை மட்டும் ஷேடோ பண்ணும்போது ஏ இருக்காது, சி தான். தொடர்ந்து 20 மாத்திட்டு வரேன். இந்த துரதிருஷ்டவசம்னு சொல்லுவாங்களா, தொடர்ந்து 20 மாத்திட்டு வரேன். ஆனா கொஸ்டின் பேப்பர் குறிச்சு வச்சு முதல்ல அந்த 20 சரி. இது வந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு முறை முடிவு பண்ணிட்டா என் பேச்சு நானே கேட்க மாட்டேன்னு சொல்லுவோம்ல, முடிவு பண்ணுங்க, சரியா பண்ணுங்க. முடிவை எக்காரணம் மட்டும் மாற்றக்கூடாது. அது வெற்றி தோல்வி அப்புறம். அந்த 20 சரிங்க. எனக்கு அப்ப சிவிக்கு 2 மார்க் தான் கம்மி. அவன் 91, நான் 89. 91 சிவிங்க, நான் 89 மார்க், 2 மார்க் தான் போச்சு. அப்ப அந்த 20 வந்திருந்தா டிஸ்ட்ரிக்ட்ல நான் தான் ஃபர்ஸ்ட். புரியுதா? ஸ்டேட் கூட ஃபர்ஸ்ட் வாய்ப்பு இருக்கு. 20 வந்திருந்தா நான் தான் முதல் கிளியே பண்ணிருப்பேன் இந்த ஊர் எனக்கு நான் சொல்ல புரியுதுங்களா? அதெல்லாம் அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, டிஎன்பிஎஸ்சி அனுபவம் குறிச்சிக்கிட்டே வருவோம். ஒரு நம்பரை விட்டு விட்டு குறிப்போம். இந்த பக்கம் சைடில் ஓஎம்எஸ் நம்பர் பார்க்கறதே கிடையாது. கொஸ்டின் நம்பரை பார்த்தோமா, அடுத்து ஏபிசிடி தான் பார்க்கறது. இப்படியே குறிச்சிட்டு வரும்போது 60ன்னு வரும்போது 59 நிற்கிது. இல்லை 60ன்னு வரும்போது 61 போகுது. என்னடான்னு பார்த்தா ஒரு 15 இதை தள்ளி குறிச்சுட்டோம். 15 அவுட்டு. நீ அங்கேயே உன் ஜோலி முடிஞ்சு போச்சு. ஜோலி எங்கே முடிஞ்சிருச்சு? அங்கேயே முடிஞ்சு. படிச்சது முக்கியம் கிடையாது, படிச்சது முக்கியம் கிடையாது, நினைச்சு பார்த்து முக்கியம் கிடையாது, எழுதி பார்த்து முக்கியம் கிடையாது, டிஸ்கஸ் பண்ணது முக்கியம் கிடையாது. தொட்ட பட்டுது போச்சு. நானே நான் தொட்டேன், அம்பு உடலை பட்டுது, அம்பு உடலை தொட்டுது, உயிரை விட்டது அப்படிங்கிற மாதிரி நீ என்ன குறிக்கிறியோ அதை சரியா குறிக்கணும். என்ன குறிக்கணுமோ அதை சரியா குறிக்கணும். 5 நிமிஷம் யோசிச்சிருப்போம். ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் தான் யோசிக்கணும். நீங்க யோசிச்சுட்டே இருந்துட்டு இந்த ஒரு அரை நொடி இந்த கரெக்டா 20வது கொஸ்டின்ல சீதாங்கிறத அப்படி வச்சு போயிடணும். இங்க வைக்க மறந்துட்டுனா டோட்டலா போயிடும். அப்புறம் தேர்வுக்கு பிறகு உட்காந்து அழுவும். எல்லாம் தெரியும், ஆனாலும் போயிடுச்சு, எந்த பயனும் கிடையாது. ரொம்ப நல்லவன் செத்து போயிட்டாங்க, என்ன பயன்? ரொம்ப நல்லவன் செத்து போயிட்டாங்க, எம்மா தண்ணி அடிச்சாலும் அக்காவை அக்காவா மாமாவா மாமாவா போயிட்டானே.
அது போலதான் இந்த தேர்வும். இது சிரிக்க சொல்லல, சிந்திக்கிறதுக்கு சொல்றோம். அது மாதிரி கடைசி நேரம் நமக்குள்ள ஒரு வெறுமை வரும். எப்படி கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு மூச்சு இழுத்து வெளியே இருக்குமோ, உடம்புக்குள்ள குடலே இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் வரும். வெறும் பையதான் இருக்க மாதிரி இருக்கும், உள்ள எதுவுமே உறுப்பே கிடையாது மாதிரி ஒண்ணுமே இல்லாம இருக்குல்ல. அது மாதிரி இப்ப பரீட்சை நெருங்க நெருங்க ஒண்ணுமே தெரியாம இருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் யூனிட்டா ஒண்ணு தெரியல, கடைசி யூனிட்டா ஒண்ணும் தெரியல. பயப்படாதீங்க. நம்ம எங்கெங்கெல்லாம் கட்டுறோமோ, எப்ப எப்பெல்லாம் கட்டுறோமோ, என்னென்ன கேட்டோமோ எல்லாம் வந்து மனசுல உட்காரும். நீ படுற கஷ்டம் இருக்குல்ல, அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு அதிர்ஷ்டம் அது இஷ்டத்துக்கு வந்து உட்காரும். அதான் அது பேர் அதிர்ஷ்டம். நம்ம இஷ்டம் வர்றது கிடையாது. அதெல்லாம் ஒரே சமயத்துல 10 யூனிட் திருப்ப முடியாது, 10 யூனிட் திருப்ப முடியாது. நீனா கரெக்டா பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு 3 யூனிட் திருப்பி முடிச்சிடணும். இருக்கிற நாள் புரியும். 3 யூனிட்டை கரெக்டாக வச்சுக்கணும். காலைல 6 மணிக்கு எழுந்துச்சா 11 மணிக்குள்ளார ஒரு யூனிட் ஃபுல்லாக படிச்சுக்கணும். அது எதுவுமே தொடரக்கூடாது. நேராக பரீட்சையில போய் தான் அதை அடிக்கணும். அது மாதிரி டெய்லி பிளான் பண்ணி 3 நாளில் 4 நாளில் எல்லாத்தையும் ஃபுல் ரிவிஷன் பண்ணிடணும். அது மாதிரி உனக்கு எதில் டவுட் இருக்குன்னு பார்க்குறியோ அந்த யூனிட் மட்டும் ஐயோ இது கொஞ்சம் மறந்த மாதிரி இருக்கும், அதை மட்டும் தான் எடுக்கணும். ஒட்டு மொத்தமான எல்லாத்தையும் எடுத்து வச்சுன்னா அடிக்க மட்டும்தான் பார்க்கலாம், அத்தனையும் புரட்டி பார்க்க முடியும். அதெல்லாம் பயப்படாதீங்க. கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே அது பயப்படணும். வந்துட்டான்டா வந்துட்டான், நம்மளை அடிச்சு ஜெயிக்க வந்துட்டான்டான்னு அது பயப்படணும். நம்ம பயப்படக்கூடாது. அதான் நீங்க எல்லாருமே முடிச்சிட்டோமா முடிக்கலையா அப்படின்னு முடிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது எனக்கு. அதெல்லாம் கிடையாது. சொன்னதெல்லாம் வருவோம், ஞாபகத்துக்கு வருவோம். உங்கள்கிட்ட அங்க வருவோம், பரீட்சையில் வருவோம், எங்களை உள்ள விட மாட்டாங்க. இருந்தாலும் உங்க நினைவுக்குள்ளார நாங்கள் வருவோம். பாடம் நடத்த சொன்னோம்ல, இந்த இடத்துக்கு தான், இந்த இடத்துக்கு தான். காலைல வந்து ஒரு கொஸ்டின் சொன்னாங்க. வச்ச கொஸ்டின் ஒரு கொஸ்டின் ரொம்ப பிடிச்சிருச்சு. பிப்ரவரி 13
பிப்ரவரி 13ங்க ஐயா. வானொலி தினம்.
வானொலி தினம் என்னைக்கு? பிப்ரவரி 13. ஏமா அது லவர்ஸ் இருக்கு முதல் நாள் வந்துட்டேன். எல்லா நெஞ்சும் நின்றுச்சு. இந்த கேள்வி யாரும் விடுவாங்க, நம்ம சென்டரை தவிர வேற யாரும் அடிக்க மாட்டாங்க. இந்த கொஸ்டின் நம்ம சென்டரை தவிர வேற யாரும் அடிக்க மாட்டாங்க சார். அது மாதிரி ஞாபகத்துக்கு வருவோம், கவனம் செல்லாம பண்ணுங்க. ஒரு கொஸ்டின் வந்து நமக்கு தெரியலன்னா அதுக்கிட்டே நிற்காதீங்க, அது கொஞ்சம் பாஸ் பண்ணி வைங்க, அப்புறம் நீங்க பாஸ் பண்ண முடியும். அது கொஞ்சம் பாஸ் பண்ணி வச்சுட்டு கவனமா இந்த முதல் ரோவில் நம்ம 2-3 கொஸ்டின் விட்டுருக்குறோம், ரிட்டர்ன் வரணுங்கிற நினைவு மட்டும் எடுத்துட்டு போங்க. தெரிஞ்சது முதல்ல அடிங்க. மொத்தமே 3 டைப்பா பிரிச்சுக்கணும். முதல்ல கடகடகன்னு படிச்சு தெரிஞ்சதெல்லாம் கரெக்டா குறிச்சிருங்க. அடுத்து அரைக்குறையா இருக்கும் பாரு, அதை அடிங்க. கடைசியா இது அறவே புரியலன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை அடிங்க. இப்படி 3 டைப்பா பிரிச்சுக்கோங்க. 3 டைப்பா பிரிச்சுக்கங்க, சரியா வந்துடும். நீங்க ஒரு 80 மார்க்கு நல்லா தெரியும்னு அடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 மார்க்கு தானே வந்து உட்காந்துரும். அது சைக்காலஜியா இருக்கட்டும், ஜிகேவா இருக்கட்டும், கரண்ட் அஃபேர்ஸா இருக்கட்டும், 80 மார்க் கிளியரா எனக்கு தெரிஞ்சு அடிச்சிருக்கேன் சார்னு சொல்லிட்டீங்கன்னா 30 மார்க் தானே உட்காந்து 110 போயிடுவீங்க. உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது, அடிச்சுக்க ஆள் கிடையாது. நீனாவே 60 தான் வரணும்னா நம்ம விழுந்துட்டு இருப்பாங்க. சொல்லுங்க, புரியுதுங்களா? உங்க நாங்களாம் கொஞ்சம் கொஞ்சமா தவற விட்டு இந்த டிஎன்பிஎஸ்சி ஒன்று வச்சா பாரு, ஈன்னு ஒன்று வைப்பான், எல்லாம் போய் டின்னு ஈன்னு அடிச்சாங்க. ஏன்னா நம்ம எப்பயுமே கடைசி டி டின்னு அடிச்சுட்டோம்ல, எதுவும் இல்லை. அது கேள்வி. எல்லாம் இருக்கிறத நிறைய ஆடுறான்னா எதுவும் இல்லைங்கிறத நிறைய அடிச்சிட்டான். நானும் வெறும் டியா போட்டுருக்கு பார்த்தா கடைசியில் ஈயா இருக்கு. ஓ, கடைசியில் ஈ ஒன்று வச்சுட்டாங்களா? எக்ஸாம் எழுதி வெளியே டிஸ்கஸ் பண்றா சார். ஓ, இப்போ கொஸ்டின் பேப்பர் ஈன்னு ஒன்று வச்சுட்டாங்களா? வச்சுட்டாங்க. டின்னு சொல்லி ஒரு 10 கொஸ்டினுக்கு ஆன்சர் போட்டுருந்தான். எதுவும் இல்லைங்கிறதுக்கு நம்ம 10 கொஸ்டின் ஆன்சர். அதெல்லாம் நிதானமா கொஸ்டினை முதல்ல எடுத்துட்டு படப்படத்து இல்லாம தம்பி தான் சொல்லல. ஆனா ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணிட்டோம்னா 10 கொஸ்டின் டிஸ்டர்ப் பண்ணுங்க. ஐயோ ஒன்று போச்சு, ஒன்று போச்சு, ஒன்று போச்சு. அதுதான் நம்ம என்ன பண்ணுமா, அதை டிஸ்டர்ப் பண்ணாம தெரியல வச்சு நான் ஒரு விஷயம் சொல்றேன். 10 பாட்டுல 9வது நூல் பேர் எனக்கு தெரியல. நானும் திருமுருகு பாடாறு முல்லை பெருமதுரை அதெல்லாம் அந்த பாட்டெல்லாம் சொல்லி சொல்லி பாக்குறேன். நம்ம நேரம் அந்த பாட்டு வரல. சொல்லி புரியுதா? நீங்களாம் அந்த 2 பாட்டு நல்லா படிச்சீங்க. நற்றிணை நல்ல குறுந்தொகை 500 அந்த பாட்டெல்லாம் இருக்கு இல்லையா? நீங்களாம் நல்லா படிச்சீங்க, நம்பர் போட்டு படிச்சீங்க. 1வது நூல் என்ன, 2வது நூல் என்ன, 3வது நூல் என்ன, நம்ம தியரியில் எழுதிருப்போம். பாட்டுலேயே நம்பர் போடுங்க. அந்த ஒரு கொஸ்டின் அப்படியே வச்சுட்டேன், பாஸ் பண்ணி வச்சுட்டேன். அந்த ஒரு கொஸ்டின் தான் பாஸ் பண்ண வச்சது. அந்த ஒரு கொஸ்டின் தான் என்ன பாஸ் பண்ண வச்சது. எல்லா கொஸ்டினும் எழுதிட்டேன். கடைசியா வந்துட்டே இதான்டா, இது தவிர நீ கிடையாது எதுக்கு போட்டேன். 106 மார்க் எடுத்து வேலைக்கு போயிட்டேன். 106 மார்க் எடுத்து வேலைக்கு போயிட்டா. ஒரு கொஸ்டின் இல்லைன்னா நீங்க உட்கார்ந்த இடத்துல நானும் உட்கார்ந்துருப்பேன். சொல்லுது புரியுதுங்களா? நீங்க உட்கார்ந்த இடத்துல நானும் உட்கார்ந்துருப்பேன். இன்னும் கற்கும் மாணவனாவே இருந்திருப்பேன். ஒரு முறை உங்களுடைய துன்பம் எல்லாம் தொலையும். ஒரே ஒரு முறை ஆழமா 3 மணி நேரம் அறிவா சிந்திப்பீங்க. எல்லாருக்கும் சூழ்நிலை இருக்கு. ஒரு கம்பளி பூச்சி பட்டாம்பூச்சியா மாறணும்னா அது தோலை கிழிச்சு வெளியே கடாவணும். அப்பதான் வந்து நம்ம பட்டாம்பூச்சியா மாற முடியும். எல்லாருக்கும் சூழல் இருக்கு. நெருக்கடியில் தான் நாம் நிறுத்தப்படுகிறோம். நேற்று ஒரு விஷயம் படித்தோம், உடைத்து எறி, உன்னில் இருக்கும் தடைகளை உன் மனதளவில் உடைத்து எறி, நீ உருவாயாய், நீ உருவாகுவாய், உயர்வாய்ப்பாய். ஒரு தாய் வந்து அந்த கர்ப்பப்பையை நம்மளை உடைக்கலன்னா நம்ம வெளியில வந்துட மாட்டோம். பனிக்கூட உடையில வெளியே வந்துட மாட்டோம். பிறக்கும் போதே பிரச்சனையோட தான் பிறக்கிறோம். பிரச்சனை எதிர்கொண்டு தான் பிறக்கிறோம். அது மாதிரிதான் பிரச்சனை. என்ன பிரச்சனை? வீட்டுல பிரச்சனை தான் இருக்கு. எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ற ஒரே பிரச்சனை தேர்வு தான். பாஸ் பண்ணிட்டா தட்டோட கையில வச்சுட்டு போயிட்டா அப்படிங்கிற மாமியார் தட்டை எடுத்து நிப்பாங்க. என் மகன் கோல்டு வேலைக்கு போயிட்டு மாமனார் மாறி வச்சிருப்பாரு, எப்பா போட்டு விடுறா போட்டு விடுறா. இது எல்லாமே நடக்குங்க, இதெல்லாம் நடக்கும். எங்களும் ஒரு தம்பி விஏஓ எக்ஸாம் எழுதுனான். என்னண்ணா அப்படின்னா, நீ பாஸ் மட்டும் பண்ற தம்பின, பாஸ் பண்ண பிறகு யாருக்கோ தெரியல, மாமாங்கிறாங்க மச்சாங்க. தீரன் சின்னமலை விஏஓ, எங்க ஊர் தீரன் சின்னமலையோ. ஆனா நீ சொன்ன மாதிரி என்ன 10 பேர் அன்டைம்ல கூட ஃபோன் பண்றாங்கன்னா, ஆனா மாமான்னு சொல்றாங்க, யாருன்னு தெரியல. தெற்கால திரும்புறான், வடக்கால திரும்புறான், ஒரே ஊருக்குள்ளார எந்த மாமா என்னன்னு தெரியல. இந்த தேர்வு அதெல்லாம் செய்யுங்க. நீ எழுதுற தேர்வு 3 மணி நேரம் எழுதுற தேர்வு உன்னை எங்கேயோ போய் நிறுத்தும். இப்ப போய் பேங்க்ல ஒரு 1000 ரூபாய் தரமாட்டான். நீ வேலைக்கு போன 4ஆம் மாசம் உனக்கு ஃபோன் அடிப்பான், சார் உங்களுக்கு ஒரு 15 லட்சம் வந்து லோன் சேங்ஷன் இருக்கு வாங்கிக்கிறீங்களா? மேனேஜர் ஃபோன் அடிப்பாருங்க. அவர் முகம் தெரியாது, எந்த வங்கின்னு தெரியாது. ஏன் அதை விடு, உன்னுடைய அந்த வேலை வாய்ப்பு பதிவேற்றம் பேர் ஏறினோடனே இந்த எல்லா பேங்க் இருக்கு, எல்லா பேங்க்கும் உனக்கு லோன் அவனே தர மெசேஜ் போடுவான். படிச்சதை திரும்ப திரும்ப படி, புத்தகத்தை புரட்டு, உன் வாழ்க்கை ஒரு நாள் புரண்டிருக்கும் என்று வாய்ப்பு கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த ஒரு அருமையான வாய்ப்பை தம்பி எனக்கு தந்தாரு. 2-3 நாள் கேட்டிருந்தாரு, ஆனா என்ன பண்ண நினைக்கிற தம்பி, ஏதோ ஒரு சொல்லுப்பா, ஏதோ ஒரு சொல்லுப்பா. திரும்ப ஒரு 2 நாள் கேப் விட்டுருவான். ஆனா கிளாஸ் ஆரம்பிச்சாச்சுண்ணே, எந்த பாடம் எடுக்கிற, நான் வர தம்பி, ஏதோ ஒரு புத்தகம் கொடுத்து தம்பி. அப்புறம் நானே முடிவு பண்ண, புதுசா இருக்குது எனக்கு புத்தகம் தம்பி. 8 உங்களுக்கு தொகுத்து தந்திருக்கேன். அத்தனையும் வகுப்புல ஒரு முறை பேசியிருக்கிறேன், வரிகளாவதற்கு ஒரு முறை பேசியிருக்கேன். செல்போன்ல எல்லாத்தையும் பேசி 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 தான் குரல் வடிவிலே தான் உங்களுக்கு அந்த உரு வடிவை தந்திருக்கிறேன். நீங்களும் நிறைய பேசணும் என்பதற்காக தான் பேசியிருக்கேன். இதுல நிறைய சிரமங்கள் உண்டு, சிரமங்கள் யாரும் சொல்லிக்கிறது இல்லை. பள்ளிக்கூடத்துல எப்பவுமே நான் ஏதாவது ஒரு கிளாஸ் இருப்பேன். அது 6வதா இருந்தாலும் சரி, 11ஆம் 12வது நினைக்க மாட்டேன் சார். 6வது சரி 9வது சரி, எங்க கத்திட்டு இருக்காங்களோ வாத்தியார் இல்லையா, அங்க ஒரு வாத்தியார் இருப்பாரு, அந்த வாத்தியார் நான். இங்க கத்துக்கிட்ட பஞ்சுவாலிட்டி இங்க இருந்து 35 கிலோமீட்டர் தாண்டி போற நான் தான் பள்ளிக்கூடத்துக்கு முதல் வாத்தியார் இருப்பேன். 8:35 டு நான் இவன் கேட்பான், நான் சொன்னோன்னு சொல்லியோ பையன் போய் நேரம் கேட்பான், ஐயா இன்னைக்கு தமிழையா வரலன்னு கேட்பான். 8:35 டு 40, 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து தான் போறேன். எப்படி நடந்து படிச்சுன்னா 4 கிலோமீட்டரு, படித்த முடித்த பிறகோ இன்னமும் 3 கிலோமீட்டர் நடந்து போறேன். நிறைய பேர் என்ன கேட்டாங்க, ஏன் சார் ஸ்கூட்டர் வாங்கலைங்க, வீட்டுக்கு குக்கர் வாங்கல, பயணத்துக்கு ஸ்கூட்டர் வாங்கல தம்பின்னு சொல்லியிருக்கேன். ஆனா ஒரு வீடு வாங்கியிருக்கேன், ஒரு இடம் வாங்கியிருக்கேன். சரிங்களா? பயணத்துக்கு வாங்கல, படுக்கைக்கு வாங்கியிருக்கேன். ஒரு வீடு வாங்கி அந்த வீட்டுல என்ன எங்க பசங்களே தங்கல. ஒரு உண்மையை சொல்லிடுறேன், அந்த வீடு எழுதுனது உங்களுக்கான எழுத்து பணிக்கு தான் அவன் எழுதி வாங்கியிருக்கேன். அந்த வீடு எழுதியிருக்கேன். 2 மணி நேரம் லைட் போட்டு படிச்சுட்டு தான் போயிட்டு இருக்கேன். இன்னமும் அந்த 10க்கு 10 தான் வாழ்ந்துட்டு இருக்கான். எங்க பசங்க அந்த வீட்டுக்கு வர வரமாட்டேங்கிறான். நாங்கள் எங்கேயோ பிறந்து வளர்ந்துட்டோம், நீங்க போன்றான். நாங்கள் பசங்க விட்டுட்டு அங்கே போகிறத நானே என் மனைவி போகிறது கிடையாது. மாற்றி மாற்றி லைட்டு போட்டு நான் படிச்சுட்டு போய் எங்கள் மனைவி கரெக்டாக 7:30 மணிக்கு ஏங்க நான் போய் சமைக்கிறேங்க அப்படின்னாங்க. 2 விஷயம் இருக்கு. இப்போ நீங்கள் ஏங்க தோசை போடுவாங்க அப்படின்னு நீங்க பேசலாம். வேலைக்கு போயிட்டீங்களா, ஏங்க தோசை போட வாங்க, டைம் ஆகுதுன்னு பேசலாம். வா, சொல்லு ஒண்ணுதான், சொல்லு ஒண்ணுதான், சொற்கள் மாறல. ஏங்க தோசை போடுவாங்க. இது இப்ப நீங்க வேலைக்கு போயிட்டீங்களா, ஏங்க தோசை போட வாங்க, நான் ஸ்கூலுக்கு புறப்படணும்ல, டைம் ஆச்சுல. சொற்கள் ஒன்றுதான், சொல்லுகின்ற துணியும் அதோடைய சூழலும் மாறும், இந்நிலை மாறும். அதான் நீங்க ஏக்கம் கூடாது, எக்காரணத்துக்கும் ஏக்கம் கூடாதுங்க. எல்லாரும் சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் வந்திருக்கோம். நீங்க பறக்க தொடங்குங்கள், சிறகு தானாகவே முளைக்கும். நீங்கள் குனிந்து படிங்கள், உங்கள் நிமிர்வு தானாகவே கிடைக்கும். இன்று வளைந்து கேள்விக்குறியாகுங்கள், நாளை ஆச்சரியக்குறியாகுவீர்கள், ஆச்சரியக்குறி ஆகுவீர்கள் என்று அனைவரும் ஆச்சரியாக என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.